ஓகே, அடுத்த ஃபீல்டு கிளம்பியாச்சு. இந்த 8 ஏக்கர் முடிஞ்சுச்சு. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும் அடுத்த ஃபீல்டு. அடுத்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர். இன்றைக்கி வேலை டைம் திங்கக்கிழமை 7:30 மணிக்கு ராகு காலம் அதெல்லாம் சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேறு ஸ்கூல் டைமு காலையிலேயே மணி 7:30 இருக்கும். அந்த பஸ்ஸுங்கெல்லாம் வரத்துக்குள்ளே எப்படியாவது இந்த ஊரை விட்டு வந்துட போயிடணும். ஏன்னா ரொம்ப சின்ன தெரு தான், சந்து மாரி தான் இருக்கு எல்லாம். ஏதாவது பஸ் வந்தால் கூட மாற முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு. இந்த மாதிரி எவ்வளோ லைனு அது இதுன்னு கீழேயே தொங்குது. ஐயோ, பஸ் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி பஸ் வந்துருச்சுங்க. அவர் நிற்கிறாரா இல்லை நம்ம எங்கேயாவது இருங்கப்பா. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே உள்ளே போகிறாங்க லெஃப்ட் சைடில். பாதையை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்னாங்க. அங்கே போயிட்டாரு முன்னாடி நம்ம மேனேஜர். தோஸ்தில் போயிருக்காரு, பார்த்துட்டாரு. பாதை நல்லா இருக்குதான், வர சொல்லியிருக்காரு. உள்ள போகலாமா? ஏய் முதல்ல நான் போய்க்கிறேன்ப்பா, நீங்கள் போய் எங்கேயாவது நின்றுட்டு இடத்த அடைச்சிட்டு நிற்க போறீங்க பாருங்க. போட்டி போலாம் போலாம். ஐயோ இவருமா, ஏய் நான் வந்தாதான் உங்களுக்கு வேலையே. சரி போங்க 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 போங்க, போயிட்டு இருக்காங்கப்பா. ஃபீல்டுக்கு வந்தாச்சு. டீசலு வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து இந்த ஹோஸ் ஒன்று லீக்கேஜ் இருக்குது. ஆயில் டேங்க்லேருந்து கீழே பம்புக்கு போகிறது ஹோஸு, கீழே 4வது ஹோஸு. அது டைட் வைக்கலான்னு பார்த்தா கை உள்ளே போகல. உள்ளே போனாக்கா ஸ்பேனர் செட் ஆக மாட்டேங்குது. பேஸ் கட்டு கொஞ்சம் இறக்கி விடணும் கீழே.
இல்லையா?
அந்த முதல் லிவர் ஸ்டேரிங் அந்த பக்கம் இருக்கும் பாரு.
ஆர்ஐ லிவரில் முதல் லிவர் இந்த பக்கமாக.
மேலே தள்ளு.
நோ, இது இல்லைண்ணா.
என்ன அது இல்லை?
இந்த ஸ்பேனர் இல்லைண்ணா.
அப்போ 8 9 எடு.
என்னப்பா இது?
ஏய், என்ன பண்ற? நல்லா திருப்பி போடு.
ஓ, அவசரத்தை அண்டால கை விட்டானே உள்ள போகாது.
ஏய், வாட்ட பண்ணல.
என்ன வாட்ட போடல?
ஐயப்பா, நீ
இப்படி திருப்பு, ஸ்பேனர் திருப்பு.
இது லூஸு.
லூஸா? டைட் இது.
ஐயோ.
குடு குடு. வண்டி அந்த லீக்கேஜெல்லாம் அரெஸ்ட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வந்து வண்டிக்கு பூஜை போடுறாங்க. இங்கே எப்பயுமே வந்து பூஜை போட்டு தான் இறக்குவாங்க. பிளேஸ் கட்டுற கத்தி மாத்திரம்.
மாட்டிட்டேனா? திருப்பலாமா?
ம்.
திருப்பலாமா?
திருப்புப்பா, திருப்புப்பா, திருப்புப்பா. இப்போ இப்படி திருப்புனா எப்படிப்பா? நான் எங்கேப்பா கத்தி மாத்துறது?
இப்போ
வராரு, வராரு, விடு. விடு. ஆ.
அப்படியா?
போய் அடுத்த பிளேட்டில் கொண்டு வச்சிருக்க. இப்போ இந்த ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருக்கப்போ வந்து இதோட ஃபீல்டு முடியுது இந்த ஏரியா. முடிச்சுட்டு ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்தில் காவேரி பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போயிட்டு பார்த்துருவாங்க, ஒரு 15 ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போயிட்டு 2 ஃபீல்டு பார்த்தோம். அதில் மொதல் ஃபீல்டு இது 6 ஏக்கர் சொன்னாங்க. 6 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நான் 2 ஏக்கர் அழிஞ்சே போச்சான். ஆக்சுவலாக இதுவும் அழிஞ்சு தான் போச்சு. இருந்தாலும் ஏதாவது கிளியர் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இது 4 ஏக்கர் வெட்டினாலும் 2 லோடு கூட வராது. அப்புறம் அதோட வேணான்ட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த மரம் பார்த்தேங்க, அது வந்து ருத்ராஜ மரம்னு நான் நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து திரும்ப இந்த வயலுக்கு வந்தாச்சு. ஃபீல்டு பார்த்துட்டோம், அதுதான் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம். ஓட்டிகிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வந்து இன்ஃபீல்டு லோடு பிடிச்சி ஒரு மேடு வந்து ஏறவே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தா கிளச்சில் ப்ளே இல்லை, சுத்தமாக மேலே ஏறிடுச்சு பெடலு. சரி கிளச்சு இப்போ ப்ளே வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் இப்போ எப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம டிரைவருங்களே ஒரு ஆளுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு ப்ளே வச்சுருக்காரு அவர். அதனால் இப்போ அவரே நான் செட் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல அந்த லாக்கை கழட்டிட்டு வெளில எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த ஒரு கிளிப் மாதிரி இருக்குது, அதை வந்து லூஸ் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், டைட் வச்சா மேலே ஏறுது, லூஸ் வச்சா கீழே இறங்குது. லூஸ் வைக்கிறாரு. ஒரு 4 மரம் 5 மரம் அந்த அளவுக்கு லூஸ் வச்சுட்டு திரும்ப போட்டாங்க. அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா கிரிப்பு கிடைக்குது, அந்த பிக்கப் இருக்குது. இல்லைன்னா வண்டி மூவே ஆகலை. முன்னாடி இருந்தப்போ பார்த்தீங்கன்னா வண்டி மூவே ஆகலை.
முதல்ல லூஸ் வச்சியா நீ? அதை பாரு.
வச்சுண்ணா.
இல்லை இல்லை, இன்னும் வை, இன்னும் வை.
அதை மாட்டிட்டு கரெக்டாக அந்த ஹோலுக்கு மேட்ச் ஆகிற
கழட்டி திருப்பி என்ன பண்ண, இது பண்ண.
நீ டைட் வச்சுருக்கப்போ எவ்வளோ லூஸ் வைக்கணும் நானே தெரியாமல்.
மாரி வச்சுக்கிட்டாரு.
ரொம்ப லூஸ் வைக்கக்கூடாதுண்ணா.
அது மாட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது, அதுதான் கொஞ்சம் லேட் ஆகுது.
போதும் போதும் சும்மா தெரியுங்க.
போதும் இப்போ, போதும் இப்போ.
இப்போ மாட்டிட்டு திரும்ப அந்த லாக்கே எடுத்து அதில் போட்டுட்டு இப்போ ட்ரையல் பார்க்குறாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
திருப்பி
முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி விட்டாக்கா வண்டி மூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் அப்படியே லேட்டாகி தான் பொறுமையாக தானே வரும். இப்போ பாருங்க, அப்படியே கிளச்சு விட்டோன்னே சடனாக பிக்கப் ஆகுதா? அதுதான் ப்ளே வைக்கிறது.
இந்த உள் பக்கம் அணைக்க முடியுமா பாரு. இன்னும் அங்கே அணைக்க முடியாது. இந்த பக்கம் தள்ளு, மேலே தூக்கி இந்த பக்கம், என் பக்கம்
கீழே இருக்கா? கீழே ஒன்று இருக்குது, அது ஏற்றலாமா?
அறுத்து விட்ரு.
இது
இல்லை வேண்டாம், அதை இருக்க வேண்டாம். அதை அறுத்தேன்னா அந்த ஊசு வெளில வரும்.
இது
இந்தாண்ட உள்ளதான் வரும்.
வராது. மூணு தீ வேணா போட்டியா, அப்புறமா ரெண்டு தீ இதில் இஸ்து கட்டிடுவோம், ஒன்று அதில் இஸ்து.
மேலே அடிச்சுக்காத.
வரும்போதே வச்சுப்போம்.
அந்த ஓசை உள்ளே வருமா பாரு.
இந்த புடியா இதுவா?
ஆ, என் பக்கம் இல்லை. ஆ ஆ ரைட்டு. அப்படியே இழுத்து இந்த கிளிப்பில் ஓசோட இந்த கிளிப்பில் போட்டு கட்டிடு.
இப்படி.
ஆ, அவ்வளோதான்.
இந்த ஓஸ் லூஸ் ஆகி இப்படி வந்துச்சுன்னா
வராது வராது. நான் கிளிப்பு நீ கிளிப்பில் இழுத்து கட்டு, ஓசில் கட்டிடாதா.
எனக்கு நோ என்ன என்ன தொந்தரவு வச்சுக்கா.
ம் ம் ம்
இந்த இருக்குதுல்ல, இதை லைட்டாக லூஸ் பண்ணிட்டியா உங்ககிட்ட இல்லை இதுவா வச்சுருக்கிறியா டேக்கு, அது இதுல விட்டியா ஓசில் போட்டு டைட் போட்டுருவோன்ற இருக்கி.
எது ம் இந்த இருக்குல்ல இந்த கேப்பை இப்படியே உள்ள விடு. அதேமாரி அந்த பக்கம் ஆ,
ஆ எப்பா எப்பா புரிஞ்சிச்சு குடியாப்பா சாமி விட்டுறியாப்பா.
உனக்கு புரிய வைக்கிறது தான் சின்ன குழந்தை கூட சொல்லலாம் போல, உனக்கு புரிய மாட்டேங்குது. ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அதே மாதிரி அந்தாண்ட விட்டுக்க. அப்படியே இந்த மூணு ஓஸ்லேயும் மாட்ட முடிஞ்சால் மாட்டிவிடு, அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ஓஸில் மாட்டிக்க.
இல்லை இது ஒன்று இருந்தாவே போதுண்ணா.
நல்லா ஃபுல்லாக இழுத்து டைட் பண்ணிட்டு.
இதோ இந்த டேப்பெல்லாம் பூச்சி.
ஆ, அதான். அது கொஞ்சம் அழுத்தி கொடுண்ணா ஓஸை. ஓஸ் கொஞ்சம் அழுத்தி கொடுங்க அவருக்கு. கீழே கீழே உட்காந்துங்க. ஆ, அவ்வளோதான். போடு போடு. அதை அறுத்து விட்டு.